கூப்பிடலாம் கூல் சுரேஷ் அவர்களை பேச அழைக்கிறேன் மேடையில் அமர்ந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம் பத்திரிகை நண்பர்கள் ஊடக நண்பர்கள் இணையதள நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் மேடையில் பேசி கைத்தட்டல் வாங்குற அளவுக்கு நான் பெரிய பேச்சாளர் இல்லை அதனால் தயவு செஞ்சு நீங்களே ஒரு தடவை கைத்தட்டிருங்க இந்த கைத்தட்டல்கள் அனைத்தும் பல்ஸ் அந்த படத்தோட டீமுக்கு தான் போய் சேரும் அம்மா ஹீரோயின் பேர் என்னம்மா ஹீரோயின் அஷ்டிகா ப்ளீஸ் வெல்கம் ரிஷிகா ப்ளீஸ் வெல்கம் ஆஃப்டர் த ஸ்டேஜ் ப்ளீஸ் பரவாயில்ல என் சீட்டை அவங்க எடுத்துட்டாங்க இப்போ கூட பாத்தீங்களாங்க என்னங்க முதலமைச்சர் சீட்டு முதலமைச்சர் சீட்டுன்னு சண்டை போறீங்க இந்த கூல் சுரேஷை விட்டு கொடுத்தோம் பாத்தீங்களா ஒரு சீட்டு அதுதாங்க இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சரி சரி பரவாயில்லப்பா ரெண்டு பெண்களுக்கு நடுவில் ஏற்றும் கூல் சுரேஷ உட்கார வைக்கணும்னு தோணுச்சுல அந்த இயக்குனருக்கு என் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக்கொள்கிறேன் இப்படித்தாப்பா எப்போ வந்து இடம் கிடைக்கும் அதில் போய் உக்காரலாம் அப்படின்னு நிறையா பேர் வெயிட் பண்ணிட்டுருக்கீங்க இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அதுக்கான பதில் வரும் சரி ராஜன் சார் நீங்கள் வாழ்த்த வந்ததில் ரொம்ப நன்றிங்க சார் அப்புறம் டென்னிஸ் சார் நீங்களும் வாழ்த்த வந்ததில் ரொம்ப நன்றி ஆ பல தடவை அவருக்கு நான் ஃபோன் பண்ணேன் ஏன்னா அவர் ஏற்கனவே ஒரு படம் ஒன்று எடுத்தார் அந்த படத்துக்கு நான் தான் ப்ரமோஷன் பண்ணேன் அதுக்கடுத்து அவர் ஒரு படம் ஒன்று பண்ணாருன்னு பண்ணுறாருன்னு உடனே சாருக்கு நான் பல தடவை ஃபோன் வச்சேன் ஒரு தடவை கூட எடுக்கலை இருந்தாலும் அடுத்த படத்திற்கு நான் கண்டிப்பாக இப்போவே நான் சொல்கிறேன் அவரோட படத்திற்கு என்னை பயன்படுத்தாட்டியும் அவரோட படத்துக்கு நான் சப்போர்ட் பண்ணுவேன் சார் சரிங்களா இது நான் வந்து சினிமா மீது நான் வைத்திருக்கிற லவ் இது படம் பைல்ஸ் ஞாபகம் வருது உண்மையிலே நான் நடந்தது ஒன்று சொல்கிறேன் இந்த படம் நான் நடிக்கிறப்ப படத்துக்கு பேர் வைக்கல பேர் வைக்காம தான் இருந்துச்சு அப்புறம் ஒரு கொஞ்ச நாள் கழித்து படத்துக்கு பேர் வச்சுட்டு டைரக்டர் நவீன் சார் வந்து எனக்கு வாட்ஸ்அப்பில் அமைச்சர் ஸ்டில் அமைச்சிருக்கேன் பாருங்கண்ணே அப்படின்னு நான் படித்தேன் படிச்சுட்டு அது நமக்கு இங்கிலீஷ் தான் அரகுறில்ல வயல்சின்னு படிச்சுட்டேன் கூட என் கூட இருக்கணுன்றவரே இது என்னடா ஒழுங்க அப்போ அவனும் பைல்ஸ்ன்னு படித்தான் அதுக்கப்புறம் எனக்கே ஒரே டவுட் ஏன்னா இந்த படத்தில் வந்து ஹீரோ மகேந்திரன் வந்து ஃப்ளாஷ்பேக்லேயும் வருவார் அப்போ வந்து ஏதோ ஃபைல்ஸ்னால ஏதோ ஒரு ப்ராப்ளம் போல ஸோ அதனால ஏதோ ரிவெஞ்ச் எடுப்பார் போல அப்படின்னு நான் நானே ஒரு கற்பனை ஏன்னா ஆரி உதயகுமார் சார் எல்லாமே இருந்ததுனால அப்போ ஏதோ இப்போ பைல்ஸ்னால ஏதோ இப்போ ப்ராப்ளம் வந்ததுனால அதனால வந்து ஏதோ ஆப்ரேஷன் பண்ணி ஏதோ ஒன்று பண்ணுவார் போல அப்படி எனக்குள்ளே ஒரு இருந்துச்சு அப்போ நான் டேட்டு கேட்டேன் என்ன சார் பல்ஸ்ன்னு பேர் வச்சுருக்கீங்களே சார் அப்படின்னு அப்போ அவர் சொன்னார் அண்ணா அப்படி இல்லைண்ணா அது வந்து பல்ஸ்னா இந்த ஆஸ்பத்திரியில் அப்படி இப்படி இப்படி போட்டிருப்பாங்கல்ல அதுதானே அப்படின்னாரு ஸோ இப்படி நான் அறகுறையாக இங்கிலீஷில் இருந்தாலும் அது வந்து கரெக்டாக எனக்கு சொல்லி புரிய வச்சார் இயக்குனர் அவர்கள் ரொம்ப நன்றிங்க சார் எங்கே இருக்கார் மிக்க நன்றி நவீன் சார் வந்து கண்டிப்பாக வந்து இந்த படத்தில் வந்து வின் பண்ணிடுவார் எதை வச்சு தெரியுங்களா அது நான் வின் அப்படின்னு அந்த பேரில் அந்த ஒரு வின்னருக்கு ஷூட்டிங் ஸ்பாட்டில் அவ்வளவு அற்புதமான டைரக்ஷன் பண்ணார் யார் மீது எந்த கோபமும் படாமல் அவ்வளவு அருமையாக எல்லாத்தையும் அப்படி ஒரு வேலை வாங்கினார் கண்டிப்பாக அவர் பட்ட கஷ்டங்கள் ப்ரொடியூசர் அவருக்கு சப்போர்ட் பண்ணி பண்ணதுக்கு கண்டிப்பாக இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையும் அதே மாதிரி மகேந்திரன் கதாநாயகனாக நடித்திருக்கவர் ஒரு ஷாட்டில் டேரக்டர் வந்து அவருக்கு வந்து கட் பண்ணின்னு கொடுத்தாரு கட் பண்ணின்னு கொடுத்தோன்னா சரின்னு அவர் வாங்கி போட்டார் பார்த்தோன்னா ஆளை காணும் பார்த்தாக்க ஒரு ஓரமாக போய்ட்டு தம்பள் செத்து இப்படி அடிச்சுட்டு இருந்தார் கையில் ஒரு பால் ஒன்று வச்சு இப்படி இப்படி பண்ணிட்டு இருந்தார் நான் போயிட்டு என்ன ப்ரோ அப்படின்னு சொல்லி அவர் சொன்னார் இல்லைண்ணே இந்த மாதிரி கட்பனியன் போடுறோம் அப்போ ஆம்ஸ்லாம் தெரியணுண்ணே அப்படின்னு சொல்லி சொன்னேன் இது வந்து இல்லை இல்லை நான் சிரிக்கிறதுக்காக சொல்லம்மா நான் சிரிக்கிறதுக்காக சொல்லலை இது வந்து ஒரு டெடிக்கேஷன் நான் காக்க காக்க படம் நடிக்கிறப்போ சூர்யா சார் ஜோதிகா மேடம் காம்பினேஷன்ல நடிக்கிறப்போ கௌதமனன் சார் வந்து சொல்லிட்டு ஷார்ட் சொல்லிட்டு நேராக கிட்ட போய் உட்காந்துட்டாரு ஹீரோவை காணும் சார் ஹீரோ காண அப்போ சொன்னாங்க இல்லைங்க அவரு இப்போ புஷப் தண்டாலெல்லாம் எடுத்துட்டு இருக்காருங்க அப்படின்னு ஏன்னா அது கன் எடுத்து எடுத்துட்டு வைக்கும்போது அந்த இதெல்லாம் அப்படி தெரியணும் அப்படின்னு ஸோ அப்படி ஒரு டெடிக்கேஷனோட உள்ள மகேந்திரன் பிளீஸ் ஒரு ஒரு கைத்தட்டு கொடுங்க என்னை விட சீனியர் தான் மகேந்திரன் இருந்தாலும் அந்த எனக்கு கூட இல்லை அப்ப பாருங்க அப்போ நம்ம ஒரு ஹீரோ அப்படின்றப்போ ஆடியன்ஸ் பார்க்குறப்போ நம்ம அதுக்கு ஒரு முன்னு உதாரணமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு ஏன்னா இப்போ உள்ள நடிகர்கள் என்ன பண்ணுவாங்க காலையில் வந்தோன்னா அந்த ஹோட்டலில் புரோட்டா சொல் இந்த ஹோட்டலில் ஆட்டுக்கால் பாயா சொல் அப்படின்னு சொல்லி தொப்பு தொப்பையும் தொந்தியுமாக தான் இருப்பாங்க ஸோ அப்படி இருக்கிற காலகட்டத்தில் இப்போ அவங்க இப்போ கூட அந்த சாங்கில் கூட பார்த்தீங்கன்னாக்க எனக்கு விஜய் சார் தான் ஞாபகம் வந்தார் ஸோ அந்த மாதிரிலாம் அவர் வந்து ஸ்டெப்பு போட்டிருந்தார் அவருக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள் அப்புறம் கும்கி அஸ்வின் அந்த தம்பியை பத்தி பேசுறதுக்கு ஒன்றும் இல்லை ஏன்னா அடுத்த ஒரு ப்ரொடக்ஷன்ல ஒரு படம் முடிச்சுட்டாங்க அந்த டைரக்டர் தெரிஞ்சவர் ப்ரொடியூசர் தெரிஞ்சவர் என்ன பயன்படுத்தல அந்த படம் ஆடியோ ரிலீஸ் வந்து உன்னைய பத்தி பெருமையா பேசுவாங்க அப்படி கும்கி ஆசியன் கூட இந்த படத்துல நடிச்சதுல ரொம்ப சந்தோஷம் நல்லா கோஆப்ரேட் பண்ணாப்புல உங்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள் அப்புறம் தம்பி சரத்து எப்பவுமே ஜிம்ல இருந்து தான் வீடியோவா போட்டுட்டு இருப்பான் இங்க வந்து என்னென்னவோ போடுறான் நீ பரவாயில்ல நீ வந்து அந்த சேனல்லாம் வந்தேன்னு அடிக்கடி இருக்க முக்க காமெடியாக இருந்தாலும் அவனை நான் கைத்தட்ட வச்சுருந்தேன் பாத்தியா மிக்க நன்றி சூப்பர் பா வாழ்த்துக்கள் அப்புறம் இபி சுந்தர் சார் அவர் வந்திருக்காரா நான் தெரியல வந்திருக்காரா ரொம்ப தங்கமான மனிதர் எப்போ ஃபோன் பண்ணாலும் அண்ணே லொக்கேஷன் பார்த்துன்னு இருக்கேனா அப்படின்னுவாரு முந்தா நாள் ஃபோன் பண்ண நைட்டு ரெண்டு மணிக்கு சார் எத்தனை மணிக்கு சார் புரோகிராம் பண்ணணும்னா அண்ணா நான் வந்து லொக்கேஷன் பார்த்துன்னு என்ன நைட் நைட்டு ரெண்டு மணிக்கா அப்படின்னேன் இல்லைங்க டேரக்டர் சொன்னார் நைட்டில் ரோடு எப்படி பார்க்கணும் அது வீடியோ எடுத்து ஆட்டுங்க அப்படின்னு சொல்லி சொன்னார் ஸோ இது எதுக்காக சொல்கிறேன்னா சிரிக்கிறத விட அப்படி ஒரு டெடிகேஷனோட ஒரு ஈபி கிடைக்கணும் அப்படின்றதுக்காக சொல்ல தயவு செஞ்சு அவருக்கு ஒரு கிளாப் கொடுங்களேன் சார் கிளாப்லாம் சொல்லிங்க அடுத்த படத்தில் மறந்துடாதீங்க அப்புறம் தங்கச்சி அர்ச்சனா அதாவது என்னை பற்றி நிறையா பேர் என்னப்பா ஏதோ கோமாளித்தனமாக ஏதோ ஒன்று அப்படி பேசி தான் கமெண்டில் அது இதெல்லாம் திட்டுவாங்க ஆனால் அந்த தங்கச்சி அர்ச்சனாவுக்கு தெரியும் நான் நானும் அர்ச்சனாவும் பிக் பாஸில் இருக்கும்போது நூறு நாள் ஒன்றாவே இருந்தோம் இது நான் தெரியல இருந்தாலும் சொல்கிறேன் என்னை வந்து ஏதோ அப்படி நான் பெண்களா அப்படி இப்படின்னு ஏதோ இது பண்ணியிருந்தீங்க இல்லையா அந்த தங்கச்சிக்கு தெரியுங்க அந்த தங்கச்சிக்கு பெண்களுக்கான அந்த வயிறு வலி வந்தப்போ அப்போ என்கிட்ட வந்து சொல்லும் என்ன சுடுதணியை வச்சு கொடுங்கண்ணே அப்படின்னு அங்கே அவ்வளோ பேர் இருந்தாங்கல்ல அப்போ என்ன ஒரு கூட பிறந்த அண்ணனா நினைச்சு ஏன்னா பல பேரு என்னோட நடவடிக்கையை பார்த்து இவன் ஏதோ அப்படி போலப்பா அப்படி போனப்போண்ணே அந்த தங்கச்சிக்கு தெரியும் ஒரே தட்டில் சாப்பிடாத குறை தான் அப்படி இருந்தான் பிக் பாஸில் இப்போ உள்ள பிக் பாஸ் அது வேற அப்படி இருந்தங்க அர்ச்சனா நீ வாழ்த்த வந்ததில் ரொம்ப நன்றி உன்னோட ஆசீர்வாதத்தில் உன்னோட ரசிகர்கள் சார்பாக கண்டிப்பாக இந்த படம் வந்து மிகப்பெரிய வெற்றி அடையும் அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை ஓரளவுக்கு எழுதி வச்சதெல்லாம் படிச்சாச்சு சரி சரி ஓகே மிக்க நன்றி தம்பி கீழே இறங்கு தம்பி கீழே இறங்க்பா ப்ளீஸ் கீழே வா தம்பி கீழே வா ப்ளீஸ் தம்பி கீழே வா ப்ளீஸ் நீ கீழே இறங்குனாதான் நீ கீழே இறங்குனாதான் ஃபைல்ஸ் படத்துக்கு டிக்கெட் ஒன்று ஃப்ரீயா தரேன் தயவு செய்து கீழே இறங்குனேன் மறுபடியும் பார்த்திங்களா எனிவே இன்னைக்கு நான் திட்டு வாங்குறது உறுதியுன்னு தான் நினைக்கிறேன் ஏடோ கூடமாக எதுவும் போட்டு விட்றாதீங்கப்பா நான் எப்பவுமே விஜய் சாரோட ரசிகர் தான் சரிங்களா அப்படி போடாதிங்கப்பா நீங்கள் எதுனா ஒன்றும் போட்டு விட்ருங்க இன்ன வரைக்கும் இந்த கூழுன்னு பேர் வர்றதுக்கு காரணம் விஜய் சார் தான் அது நிறைய பேருக்கு தெரியுமா இல்லைன்னு தெரில துல்லாத மனம் தொழில் வந்து இந்த தாளில் தான் போட்டுருக்கேன் இது எதுக்காக சொல்றேன்னா இப்போ விஜய் சார் எதுனா ஒன்று பண்ணாக்க அதை வச்சு ஏதோ ஒன்று போடுறாங்க ஒரு வருமானம் வருது அவங்களுக்கு அது மட்டுமா தொப்பி விற்கிறாங்க விஜய் சாரோட கட்சி பேர் போட்டு துண்டு விற்கிறாங்க அவங்களுக்கு ஒரு பயன் இருக்கு அப்போது அவங்களுக்கெல்லாம் பயன் இருக்கிறப்போ இந்த கூல் சுரேஷ் விஜய் சாரோட ரசிகனா இருக்கிற நான் நான் பயனடைய கூடாதா விஜய் சார்னால இந்த பல்ஸ் படத்த இந்த பல்ஸ் படத்துக்கு விஜய் சார்னால ஒரு ப்ரமோஷன் கிடைக்க கூடாதா சொல்லுங்க ஏதோ ஒண்ணு எழுதுங்க சார் ஏதோ ஒண்ணு எழுதுங்க நான் அதை பத்தி எதுவுமே சொல்லல எந்த பிரச்சனை வந்தாலும் அதை சந்திக்கிறதுக்கு தயாரிப்பாளரும் ஜெயிலுக்கு போறதுக்கு நபீன் சாரியா இருக்கிறாங்க நீங்க முடிஞ்சாக்க இயக்குனர் மேலேயும் தயாரிப்பாளர் வந்திருக்காரா அவர் மேலேயும் நீங்க எதுனா ஒன்னு பண்ணி பாருங்க பாப்போம் என்ன எதுவும் பா நான் அப்பாவி சரிங்களா உங்களை எல்லாம் சந்திச்சதில் ரொம்ப சந்தோஷம் நன்றி